காஞ்சிபுரத்துல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கோவில் பாத்தீங்கன்னா திருப்பாடகம் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய பாண்டவ தூதுவ பெருமாள். அதாவது பாண்டவர்களுக்காக தூது போன பெருமாள்ன்றதுனால இந்த கோவிலுக்கு இந்த பெயர் வந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஏழு மணில இருந்து பதினோரு மணி வரைக்குமும், ஈவினிங் வந்து நாலு மணில இருந்து ஏழரை மணி வரைக்குமும். இந்த கோவிலோட சிறப்பு பாத்தீங்கன்னா இது வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல நாற்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமா இந்த கோவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட கோபுரம் வந்து இருபத்தி ஏழு அடி உயரமா இருக்கு. அதுல வந்து மூலவர் கிருஷ்ண பகவான் பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து அடி உயரத்துல பிரம்மாண்ட நிலையில அமர்ந்த நிலையில வந்து காட்சி தராரு. பொதுவாகவே கிருஷ்ணர் கோவிலுக்கு போறதுன்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் கிருஷ்ணரை வந்து இந்த மாதிரி அமர்ந்த நிலையில பாக்குறதுன்றது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கும் இங்க இருக்க மூலவரை பாத்தீங்கன்னா. ஆக்சுவலா இந்தியாவிலேயே வந்து இங்கதான் கிருஷ்ணர் வந்து அமர்ந்த நிலையில வந்து காட்சியளிக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மூலவர் கிருஷ்ண பகவானை நம்ம தரிசிச்சுட்டு அங்கிருந்து ருக்மணி தாயார் சந்நிதிக்கு வந்து நம்ம போயாச்சு. இங்க வந்து கிபி பத்தாம் நூற்றாண்டுல எழுதின கல்வெட்டுக்கள் வந்து காணப்படுது. இங்க வந்து இருக்கக்கூடிய கல்வெட்டுல பாத்தீங்கன்னா கிருஷ்ண பகவானை வந்து தூதுஹரி அப்படின்னுட்டு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பழமையான கோவில் நம்ம பார்க்க போயிருக்கோம் அப்படின்னா அதே சரௌண்டிங்ஸ்லயே வந்து ரெண்டு மூணு பழமையான கோவில்களும் பாக்குற மாதிரி தான் இருக்கு. நம்ம கடைசியா போட்டிருந்த மினி விளாக்லயே வந்து நீங்க மூணு கோவில்கள் வந்து பாத்திருப்பீங்க. அது வந்து அந்த ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்ல இருந்த கோவில் தான். இப்ப வந்து பாண்டவ தூது பெருமாள்ல வந்து கிருஷ்ணரை வந்து நம்ம அழகா பார்த்தாச்சு. இப்போ அடுத்த கோவிலுக்கு நம்ம கிளம்பியாச்சு. நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.